ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? லாஸ்ட் வீடியோவில் வந்து tanishq jewellery ஷாப்புக்கு வந்து நம்ம ஷாப்பிங்க்கு ஃபஸ்ட் டைம் அங்கே போயிருக்கோம். எப்படி இருந்தது எக்ஸ்பீரியன்ஸ், அங்கே கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருந்தது, ஒரு சில கலெக்ஷன்ஸ் அந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருந்தேன். பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற செக் பண்ணி பாருங்கள். அங்கேருந்து நம்ம என்னென்ன ஜுவல் வந்து இப்போ வாங்கிட்டு வந்திருக்கோமோ அதுதான் இப்போ நான் உங்களுக்கு வந்து வியூ பண்ணி காட்ட போகிறேன். அங்கே வந்து நான் போயிருந்தப்ப நம்ம இப்போ நார்மலாக ஏதாவது நம்ம ஒரு ட்ரெஸ்ஸு கடைக்கு போனாலும் ஒரு பேக் கொடுப்பாங்க, நகை கடைக்கு போனாலும் ஒரு பேக் ஏதாவது ஒரு பேக்கில் தான் போட்டு கொடுப்பாங்க. ஜிஆர்டிலலாம் போச்சு சிம்பிளாக ஒரு ஒயிட் பேக் மாதிரி, அது மோஸ்ட்லி அதிலே தான் போட்டு கொடுத்துட்ருக்காங்களா. சடனாக இந்த பேக் பார்த்து ரொம்ப அழகாக க்யூட்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி இருந்தது. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக்குள்ளே ஆக்சுவலாக இது வச்சுருந்தாங்க ஒரு அட்டை மாதிரி. இது நல்லா அப்படியே ஸ்டிஃபாக இருந்ததா, என்னடா அது அழகாக ஒரு லஞ்ச் பேக் மாதிரி இருக்கே அப்படின்னு பார்த்தா வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் நான் நோட் பண்ணேன், இது வந்து சும்மா ஒரு அட்டை தான். ஓகே பரவாயில்ல, ஆனால் பேகு சூப்பராக இருக்கே, எங்கேயாவது வெளியிலலாம் போனால் கூட நம்ம எடுத்துகிட்டு போய்க்கலாம், அவ்வளோ க்யூட்டாக இருக்குது. பேகுக்காக நம்ம ஜுவல் வாங்க போகிறதில்ல, ஏதோ நம்மளுக்கு இந்த பேக் அழகாக கிடச்சிருக்கே அப்படின்னு ஒரு ஹாப்பி. சரி ஓகே யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துட்டு இப்போ இந்த ஜுவல்லாம் உங்கள்கிட்ட காட்டலான்னு எடுத்து வச்சுருக்கேன். என் கூட சேர்ந்து பார்க்குறதுக்கு நீங்கள் ரெடியா? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு 2 இயரிங்ஸ் இருக்குது. அதில் வந்து என்னோடய மோஸ்ட் ஃபேவரெட்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். இது வந்து அன்எக்ஸ்பெக்டட், இது வாங்கணும்னு நான் நினச்சி போகவும் கிடையாது. நம்ம ஏதோ ஒரு ஜுவல் எடுக்கலான்னு சொல்லி தான் நாங்கள் போயிருந்தோம். அங்கே போயிட்டு எனக்கு பிடிச்சிருந்த இயரிங்ஸில் இந்த மாதிரி ஒரு இயரிங் வந்து நான் ரொம்ப நாளாகவே வியர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் எல்லா கடையிலையும் நம்ம போய் பார்க்குறப்பலாம் கொஞ்சம் பெருசாகவே இருக்கும். இந்த கடையில் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம், நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி கம்மியான வெயிட் கிராம் இருக்கிற மாதிரியே ஜுவல்ஸ்லாம் வந்து யூனிக்காக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு இந்த இது என்னமோ டக்குன்னு ஒரு அட்ராக்ட் ஆகிட்டு பிடிச்சிருச்சு. நான் வந்து உங்களுக்கு எடுத்துட்டு கையில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மேலே வந்து காதில் ஸ்டெட் இல்லாமல் கீழே வந்து ஒரு தொங்கல் மாதிரி அதில் வந்து ஜாயிண்ட் ஆகிருக்கு. அந்த ஜாயிண்டிங் வந்து விட்டு போயிருமோ அப்படின்ற மாதிரி தான் எப்போவுமே நான் தோடு எடுக்கிறப்ப ரொம்ப பார்த்து யோசித்து எடுப்பேன். இந்த டைமும் வந்து அந்த மாதிரி தான் பார்த்துருக்கேன். அதை நான் நல்லா வந்து எதுவும் ஒரு கட்டிங்ஸ் மாதிரி அது மாதிரிலாம் இல்லாமல் ஃபுல் க்ளோஸ்டாக இருந்தது. அதனால தான் சரி ஓகே கண்டிப்பாக வந்து அது நல்லா குவாலிட்டியாக இருக்கும், கண்டிப்பாக உழைக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுச்சு. இப்போ ஏன்னா இந்த மாதிரி தோடு தொங்கல் தோடுலாம் அந்த தொங்கலுக்கும் அந்த தோடுக்கும் நடுவில் இருக்க அந்த ஜாயினிங்கில் ஒரு சின்ன கட் மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் நாள்லேயே விரிவடையும், எடுத்துக்கிட்டு வரும். அப்புறம் தெரியாமல் கூட தோடு அது வழியாக விழுகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரிலாம் இருக்கும். அது மாதிரிலாம் இதில் எதுவுமே இல்லை. அது நல்லா ஃபுல் க்ளோஸ்டாக டைட்டாக இருந்தது. ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் இது வந்து பார்த்திங்கன்னா 3.5 கிராம் தோடு. இதோட திருகாணி அதே மாதிரி சொல்லியே ஆகணும். நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுற திருகாணி வந்து பார்த்திங்கன்னா தோட்டில் நம்மளுக்கு வந்து ஒரு ஹோல் இருக்கும். நம்ம திருகாணியை வந்து அந்த ஹோல் உள்ளே விட்டு டைட் பண்ணி க்ளோஸ் பண்ணுவோம். பட்டன்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். இதில் வந்து பட்டன்ஸ் போட வேண்டிய அவசியம் இருக்காது. ஒரு பாட்டில் கேப் டைப் மாதிரி தான். இதில் கொஞ்சம் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கிற மாதிரி திருகாணியில் வந்து ஒரு சின்ன ஹோல் கொடுத்துருக்காங்க. அதை வந்து நம்ம அந்த ஸ்டெட் அந்த ஹோல்குள்ளே விட்டுட்டு நம்ம ஸ்க்ரூவெல்லாம் எப்படி போடுவோம் அதே மாதிரி தான். கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணுறப்ப நம்மளுக்கு டைட் ஆகிக்கும். ஆன்டி கிளாக் வைஸ் ரொட்டேட் பண்ணால் நம்மளுக்கு லூஸ் ஆகி ஓப்பன் பண்ணிக்கலாம். இதில் வந்து பட்டன் போட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொன்னப்போ எனக்கு சும்மா அப்படி இது சொல்கிறாங்க, நம்ம வேணால் போட்டு பார்ப்போம்னு போட்டு பார்த்தப்ப எனக்கு அங்கேயே வியர் பண்ணி பார்த்தப்பயே அந்த ஃபீல் பண்ணேன் நான். கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு பட்டன் போடவே தேவையில்லை. அப்படியே காதோடு ஒட்டின மாதிரி ரொம்ப நல்லா இருந்தது இந்த ஸ்க்ரூ டைப். ஓகே பார்ப்போம். இது வந்து எனக்கு இன்னுமே வந்து பழகலை. அந்த திருகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். போக போக பழகிடும் அப்படின்ற மாதிரி தோணுச்சு. தோடில் வந்து பார்த்திங்கன்னா பாதி கொஞ்சம் ஷைனிங்கும் கொஞ்சம் வந்து நம்மளுக்கு மேட் இருக்கிற மாதிரி ஒரு டிசைன் கலந்து வரும். ஒரு ஒரு லைன்ஸ் மாதிரி வரலாம், கொஞ்சம் மேட்டில் வரும். இப்போலாம் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸும் எனக்கு கொஞ்சம் பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ஜிஆர்டியில் எடுத்த பேங்கிள்ஸ், இதுக்கு முன்னாடி நான் ஒரு ஸ்டெட் வந்து வச்சுருக்கேன். அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் மேட் கலந்து தான் இருக்கும். மேட்டில் கொஞ்சம் கிராச்சஸ் விழுந்தால் தெரியுது, ஆனால் அது அந்தளவுக்கு விசிபிளாக இருக்காது. பக்கத்தில் பார்க்குறப்ப தெரியும், தூரத்தில் இதெல்லாம் பார்க்குறப்ப அந்தளவுக்கு ஒன்றும் பெருசாக தெரியல. டிசைன் தான் நம்மளுக்கு முக்கியம். எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, யூனிக்காக இருந்தது அந்த ஷாப்பில் எல்லாமே. நிறைய எந்த தோடை எடுக்கிறதுன்னு தெரில. நான் ஃபைனல் பண்ணுறதுக்கு கிட்டத்தட்ட ரொம்ப நேரம் எடுத்துக்கிட்டேன். காலையில் ஒரு 10:30க்கு நான் வந்து ஷாப்குள்ளே போயிருப்பேன். வெளியில் வரப்போ வந்து 2 o'clock ஆகிட்டு. ஏன் இவ்வளோ நேரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்லி ஸ்டெட்டு ரிங்கு இதெல்லாம் நம்ம முடிவு பண்ணிட்டு போயிருந்தோம்னா டக்குன்னு அதை மட்டும் பார்த்துருப்போம், அதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணியிருப்போம், பில் பண்ணியிருப்போம், வந்திருப்போம். நம்ம ஒரு பவுனுக்கு நகை எடுக்கலான்றது மட்டும் தான் மைண்டில் இருந்தது. ஒரு 3 கிராமுக்கு தோடும் தேவைப்படுது, எடுத்துக்கணும்னு தோணுது. ஸோ எது எடுக்கிறதுன்னு தெரியல. ஒரு பவுனுக்கு அதை முடிவு பண்ணாமே நாங்கள் போயிருந்தோம் அப்படின்றனால எல்லா கலெக்ஷன்ஸுமே நான் கொஞ்சம் விசிட் பண்ணி பார்த்தேன் கொஞ்சம் பொறுமையாகவே. அந்தளவுக்கு கஸ்டமர் சர்வீஸும் நல்லா பண்ணாங்க, நம்மளுக்கு எல்லாமே எடுத்து காட்டினாங்க. என்கிட்ட பட்ஜெட் வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக போட்டு எடுக்க முடியுன்ற மாதிரி இருந்திருந்ததுன்னா கண்டிப்பாக நான் நெக் பீஸ்க்கு வந்து போயிருப்பேன். வித் ஸ்டெட்டோடய 1.5 பவுனுக்கு நான் உனக்கு காட்டியிருந்தேன் பாருங்கள், ஒரு ஃப்ளவர் டிசைனில். அது ரொம்ப நல்லா இருந்தது. அதுதான் நான் சூஸ் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா இப்போ தங்க விலை ரொம்ப ஏறி போயிட்டு அப்படின்றதுனால அவங்கக்கிட்ட கொஞ்சம் மேக்கிங்கும் கொஞ்சம் கூட தான் இருக்குது. நான் அதை பற்றியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதனால நம்மளுக்கு அங்கே வந்து சரி 1.5 பவுனுக்கு இவ்வளோ மேக்கிங்லாம் கொடுத்து இவ்வளோ அமௌண்ட்டுன்றப்ப நம்மளுக்கு அந்த பட்ஜெட் நம்மளுக்கு இடிச்சுது. அதனால் சரி ஓகே ஒரு பவுனுக்குள்ளேயே நம்ம எப்போவும் எடுத்துக்கலான்ட்டு தான் திருப்பி வந்து நான் கொஞ்சம் ஸ்ப்ளிட் பண்ணி எடுத்தேன். இதுவுமே ஒரு பவுனுக்காக நம்ம ஏதாவது ஒரு ஜுவல்லாக எடுத்தால் மேக்கிங் கொஞ்சம் கம்மியாகவே வந்திருக்கும். ரெண்டாவது நான் காதோட ஒட்டின மாதிரி போட்டிருந்த மாதிரி போட்டிருக்கிறதுக்காக வாங்கியிருந்த அந்த தோடு வந்து 2.5 கிராமுக்கு எடுத்திருந்தோம். அடுத்தது இந்த மோதிரம் வந்து இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா 2 ஹார்ட் வரும். அதில் ஒன்று வந்து கொஞ்சம் மேட், ஒன்று வந்து ஷைனிங் அப்படி இருக்கும், மிக்ஸ்டாக தான். ஆல்ரெடி நான் ஜிஆர்டிலேருந்து எடுத்த ஒரு ரிங் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். அது வந்து ரிங் ஃபிங்கரில் போடுறேன், அது கரெக்டாக இருக்கும் எனக்கு. அது பாப்பாவுக்கு போட்டோம் அப்படின்னா நிறைய நூல் சுற்றி போகிற மாதிரி இருக்குது. இந்த டைமும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரிங் ஃபிங்கரில் கொஞ்சம் டைட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. நான் சுண்டு விரலில் வந்து போட்டோன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கிற மாதிரி பார்த்து எடுத்துக்கலாம். பாப்பாவுக்கு ஏன்னா டக்குன்னு வளர்ந்துருவாங்க, அவளுக்கு ஈஸியாக அது பற்றிடும். பாப்பாவுக்காக தான் மெயினாக இந்த ரிங் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். அப்படின்றதுனால கம்மியான கிராம் இருந்தாலும் போதும். இது மாதிரி குழந்தைங்களுக்கு நம்ம போட்டு விடுறப்ப அவங்க வந்து கொஞ்சம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கணும்ல, அவளுக்கு இந்த ஹார்ட் டிசைனில் இருக்கிறது எப்போவுமே பிடிக்கும்ல. அதனால தான் இந்த இதை நான் சூஸ் பண்ணேன். இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து நிறைய வெரைட்டிஸ் பிடிச்சிருந்தது எனக்கு. நிறைய டிசைன்ஸ் வந்து பிடிச்சிருந்தது. எல்லாத்தையுமே நான் வந்து போட்டு பார்த்தேன். இப்போ எல்லாமே நம்மளுக்கு டிசைன் பிடிச்சிருந்தாலும் கையில் போடுறப்ப நம்மளுக்கு கையில் வந்து அது ஒரு அடக்கமாக நம்மளுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இருக்கணும், செட் ஆகணும். சில நேரம் வந்து நம்ம விரலுக்கு அது செட் ஆகாது டிசைன் நல்லா இருந்தாலும். அதனால எல்லாத்தையும் வியர் பண்ணி பார்த்துட்டு தான் நான் ஃபைனல் பண்ணேன். இது வந்து 1.5 கிராமு. இடையில காட்டியிருந்தாலும் அந்த காதோடு ஒட்டின மாதிரி ஸ்டட்டு, அது வந்து 2.5 கிராமு. இப்போ டைமண்ட் ரிங்குமே நிறைய கலெக்ஷன்ஸ் நான் அந்த வீடியோவில் வியர் பண்ணி காட்டியிருப்பேன் இதுக்கு முன்னாடி எக்ஸ்பீரியன்ஸ் வீடியோவில். எனக்கு நான் அதுலேயுமே பிடிச்சிருந்துச்சு. 2-3 எடுத்து வச்சுருந்தேன், ஃபைனல் பண்ணி ஏதாவது ஒன்று எடுத்துக்கலாமான்னு. இந்த ரிங்க்கு பதிலாக அதை சேஞ்ச் பண்ணலான்னு. பட்டு எனக்கு மைண்டில் ஓடிட்டு இருந்தது வந்து ராசிக்கு, நம்ம ராசிக்கு செட் ஆகுமா என்னன்னு தெரியல. ஏன்னா சிலர்லாம் சொல்லுவாங்கல்ல, அவங்களோட ராசியை பொறுத்து தான் வந்து அணியணும் அப்படின்ற மாதிரி. அதில் நான் வீட்டுக்கு வந்துட்டு செக் பண்ணி பார்த்தப்ப தான் அணியக்கூடாத ராசிகளில் என்னோடது சிம்மம், ஹஸ்பண்டோடது தனுசு, பாப்பாவுக்கு மீனம், 3 பேரோட ராசியுமே வந்து போட்டிருந்தது. அதனால் நல்ல வேளை எடுக்கல அப்படின்ற மாதிரி இப்போ தோணுது. நம்ம வந்து இந்த கோல்டு வந்து பர்ச்சேஸ் பண்ண போயிருந்த அன்றைக்கி என்ன ரேட் அப்படின்றத இந்த இடத்துல வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். 3 Feb வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோமா, 24, 22, 18, 14 கேரட் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அதோட ரேட் என்ன அப்படின்றது இங்கே போட்டிருக்காங்க. நம்ம 22 கேரட் தான் எடுத்திருந்தோம். 7,735 ரூபா அன்றைக்கி கோல்டு ரேட்டு. பிளாட்டினம் அதோட ரேட்டுமே இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இப்போ இந்த நம்ம எடுத்திருக்க இந்த 3 ஜுவல் இருக்குல்ல, அது நான் வந்து இந்த ஆர்டரில் உங்கள்கிட்ட காட்டியிருந்தேன். 3.4, 2.5, 1.5 இந்த ஆர்டரில் காட்டியிருந்தேன். இப்போ ரிவர்ஸில் நான் உங்களுக்கு அப்படியே காட்டுறேன். 1.5 அப்படின்ற மாதிரி இந்த ஆர்டர்லேயே காட்டுறேன். நம்ம எடுத்திருந்த அந்த ஃபிங்கர் ரிங் வந்து 1.533 கிராம்ஸ் இருந்தது. அதோட அந்த வெயிட்டுக்கு வந்து அன்னைக்கு ரேட்டு 7,735 அதை மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறமா அவங்க மேக்கிங் சார்ஜ் அந்த 2,905 ரூபாய் இருக்குல்ல, அதையும் ஆட் பண்ணி இந்த இடத்துல போட்டிருக்காங்க. ஸோ இதோட ஜிஎஸ்டி வந்து 3% அந்த வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. 1.5, 1.5% ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி பிரித்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதையுமே ஆட் பண்ணதுக்கப்புறமா 15,026 ரூபாய் வந்தது. அடுத்ததாக வந்து ஸ்டட் இயரிங்ஸ் வந்து நான் காதோடையே போட்டுக்க போகிறேன்னு சொல்லி காட்டியிருந்தேன்ல, அந்த இது வந்து 2.501 கிராம்ஸ் இருந்தது. அது கூட இன்றைக்கி ரேட்டை மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறமா மேக்கிங் சார்ஜ் வந்து 4,159 ரூபா, அதையும் ஆட் பண்ணி தான் இங்கே போட்டிருக்காங்க.
அதோட ஸ்டேட் ஜிஎஸ்டி, சென்ட்ரல் ஜிஎஸ்டி அது தனியாக பிரித்து போட்டு அதையும் ஆட் பண்ணதுக்கப்புறமா டோட்டலாக வந்து 23,952 ரூபா வந்தது. அடுத்தது வந்து இந்த ட்ராப் இயரிங்ஸ் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன்னு சொன்னால அது வந்து 3.4 கிராம்ஸ் 91 கிராம்ஸ் இருந்தது. 3.5 கிராமு. அந்த 3.5 கிராமுக்கு வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி ரேட்டை மல்டிப்ளை பண்ணதுக்கப்புறமா அதோட மேக்கிங் சார்ஜ் வந்து 6075. ஸோ அதையும் வந்து ஆட் பண்ணதுக்கப்புறமா இந்த அமௌண்ட்டு இதோட GST, state GST, central GST பிரித்து போட்டிருக்காங்க. ஸோ அதையும் ஆட் பண்ணி டோட்டலாக வந்து அந்த இயரிங்ஸ் வந்து 33,695 ரூபா வந்தது. இப்போ இந்த 3 ஜுவல்லோட டோட்டல் மதிப்பு வந்து 72,674 ரூபாயா. அதுக்கப்புறம் இந்த இடத்துல ஒரே ஒரு ப்ராடக்ட் லெவல் டிஸ்கவுண்ட்னு சொல்லி பண்ணியிருக்காங்க பாருங்கள். அது எவ்வளோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த ஹெச்எம் சார்ஜஸ் மட்டும்தான் டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. 90 90. ஸோ அதுதான் வந்து டிஸ்கவுண்ட் பண்ணியிருக்காங்க. ஹெச்எம் சார்ஜஸ் வந்து டிஸ்கவுண்ட் வந்து 180 பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே நம்மளுக்கு வந்த இந்த ப்ராடக்டோட வேல்யூலேயே வந்து அவங்க அடிஷ்னல் டிஸ்கவுண்ட் மாதிரி வந்து ப்ராடக்ட் லெவல் டிஸ்கவுண்ட் சொல்லிட்டு 6% ஏதோ சம்திங் சொன்னாங்க. அது வந்து 788 ரூபா இருந்தது. ஸோ அதெல்லாம் போக தான் இந்த அமௌண்ட்டே வருது. அங்கேயே உள்ளே வந்து அவங்க டிஸ்கவுண்ட்லாம் பண்ணி தான் போட்டிருக்கோம் அப்படின்ற மாதிரி காட்டியிருக்காங்க பில்லில். 72,674 ரூபா வந்து நம்ம பே பண்ணோம். ஸோ இந்த 3 ஜுவல்லுக்கு நம்ம பே பண்ணியிருக்க அமௌண்ட் வந்து கண்டிப்பாக கொஞ்சம் வந்து மேக்கிங் சார்ஜஸில் கூட தான் வருது. நான் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா கால்குலேட் பண்ணி பார்த்தேன். இதே நகையை நம்ம வந்து அதர் ஷாப்பில் வாங்கியிருந்தோம் அப்படின்னா எவ்வளோ அமௌண்ட் வரும் அப்படின்றதெல்லாம், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வந்தது, அதில் நமக்கு எவ்வளோ லாஸ் ஆனது அப்படின்ற எல்லாமே நான் வந்து கால்குலேட் பண்ணி ஒரு நோட்டில் வந்து எழுதி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அது மூலியமாக எனக்கு என்ன இந்த ஷாப் பற்றி தெரிஞ்சுது அப்படின்ற டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு இன்னுமே கிளியராக நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் வந்து டீட்டெயிலாக நான் கிளியராக எழுதிட்டு காட்டுறேன். ஏன்னா இது ரஃப்பாக நான் வந்து நைட்டு தூங்க போகிற நேரத்தில் எனக்கு அது மைண்டில் உறுத்திக்கிட்டே இருந்துச்சு, கொஞ்சம் மேக்கிங் சார்ஜஸ் வந்து அதிகம் தான் கொடுத்துட்டோன்னு. ஸோ அதுக்காக நான் உட்காந்து கால்குலேட் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் எனக்கு என்ன தெரிஞ்சுது அதை வந்து உங்களுக்கு கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் கேளுங்க, நான் டீட்டெயிலாக எழுதிட்டு நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ வந்து எண்ட் பண்ணிக்கலாம். இந்த 3 ஜுவல் நம்ம வாங்கியிருக்கோம்ல, இதில் உங்களுக்கு எது ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மூணுமே நம்மளுக்கு வந்து இது பிடிச்சி தான் வாங்கணும் அப்படின்றதுனால என்கிட்ட கேட்டிங்கன்னா எது என்னால் சூஸ் பண்ணுறதுன்னு எனக்கு தெரியாது. ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் வந்து கண்டிப்பாக நான் காதோட ஒட்டின மாதிரி தோடு போட்டுக்கணும் அப்படின்றதுக்காக தான் போயிருந்தேன். கூடவே பாப்பாவுக்கு வந்து ஒரு ரிங் எடுக்கணும் அப்படின்ற பிளான்லேயும் போயிருந்தேன். இது பாப்பாவுக்குமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்குது, அவளை அழைச்சிட்டு போகல. சின்ன ரிங்காக வாங்கினா டக்குன்னு வளர்ந்துடுறாங்க. ஸோ கண்டிப்பாக டக்குன்னு பத்தாமல் போயிடும். அதுக்காக நான் வந்து என்னோடய சுண்டு விரலுக்கு கரெக்டாக இருந்தால் ஓகே, அவளுக்கு வந்து டக்குன்னு வளர வளர போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன்.
இந்த ஜுவல் வந்து நம்ம இந்த ரிங் இந்த ஸ்டெட்டு பார்த்துட்டு இருக்கப்ப இது எனக்கு பிடிச்சி போயிடுச்சு. இதை விட்டுட்டு வர மனசே இல்லை. ஏன்னா இந்த மாதிரி டைப்பில் நான் வியர் பண்ணதே இல்லை. இது மாதிரி வியர் பண்ணணும்னு ரொம்ப நாள் ஒரு ஆசையும் இருந்தது. அது கம்மியான கிராமுக்கு சின்னதாக நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி ரொம்ப பெருசாலாம் இல்லாமல் நீட்டாக கிடச்சிதா, சரி ஓகே வாங்கி ட்ரை பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் இந்த ஜுவல் வந்து எடுத்துட்டேன். ஸோ இதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Bye, take care friends.